புதுக்கோட்டை அருகே அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் மாணவ மாணவிகள் அவதியடைந்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஒன்றியம் புதுப்பட்டி பல்லவராயன் பத்தை ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளிக்கு செல்லும் சாலை கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. தற்போது பெய்து வரும் தொடர் மழையால் இந்த சாலை குண்டும் குழியுமாகவும் சேரும் சகதியுமாகவும் மாறி மழைநீர் தேங்கி குளம் போல காட்சியளிக்கிறது. இதனால் மாணவர்கள் தடுக்கி விழும் அபாயத்தில் சாலையில் நடந்து செல்கின்றனர். உடனடியாக இந்த சாலையை சீரமைத்து புதிய தார் சாலை அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வழித்தடங்கள் பிறரால் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு மாணவ மாணவிகள் போக்குவரத்திற்கு இடையூறாகவும் மற்றும் பள்ளிக்கு செல்லும் ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் அங்கு குடியிருப்புகளும் செல்லுவதற்கு எந்த விதமான ரோடு வசதிகளும் இல்லாமல் பல்வேறு கோ முறை கோரிக்கை மனுக்களாகவும் நான் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக அந்த பள்ளியில் இருந்து கொண்டு இருக்கிற காலகட்டத்தில் நான் பல்வேறு கோரிக்கை மனுக்கள் செய்திருக்கிறேன். நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தபோது நான் அந்த ரோட்டை வந்து தார் சாலையாக அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நான் செய்து கொடுத்தேன். இரண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருடம் போட்ட ரோடு இதுவரை அந்த ரோட்டில் மாணவ மாணவிகள் அதில் சேரும் சகதியுமாக கிடக்கிற ரோட்டில் மாணவ மாணவிகள் அதில் போ ஆசிரியர்களும் மற்றும் கிராம பொதுமக்களும் அதில் சென்று கொண்டு இருக்கும்போது பார்த்தோம்னாக்கா ஐயோ பா ரொம்ப ஒரு ஒரு மோசமான நிலையாக தான் இருக்கிறது. இது உடனடியாக அந்த சாலையை நேரடியாக அரசு அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரும் தாசில்தார்கள் மற்றும் ஒன்றிய ஆணையர்களும் நேரடியாக பார்வையிட்டு அந்த பள்ளி அந்த அந்த பள்ளிக்கு செல்லும் சாலையை ஒரு சிறப்பான ஒரு தார் சாலை அமைத்து கொடுக்குமாறு மிக வேண்டி விரும்பி உங்களிடம் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.